மனு கொடுக்குறாங்களா?
தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பாக நாளை 3/2/2026 அன்று காலை வரையற்ற வேலை நிறுத்தமானது தொடங்கவிருக்கிறோம். இந்த வேலை நிறுத்தம் எதுக்குன்னா, நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 313வது தேர்தல் வாக்குறுதியின்படி அங்கன்வாடி உதவியாளர்களையும் பணியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்வேன் என்ற வாக்குறுதி அளித்திருந்தார். இந்த 4.5 வருட காலமாக நாங்கள் பல கட்ட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், சாலை மறியல் எல்லாமே பண்ணியிருந்தோம். அதை தொடர்ந்தும் எந்த ஒரு அறிவிப்பும் இது வரைக்கும் எங்களுக்கு அறிவிக்கவே இல்லை. கடந்த 30ஆம் தேதி நாங்கள் பேரணி போயிருந்தோம் சென்னையில தலைமை செயலகம் முன்னாடி. பேரணி முடிச்சுட்டு எங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். எங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணாத பட்சத்தில் நாங்கள் அதை வந்து மறியலா மாத்தி நாங்கள் மறியல்ல உட்காந்து பேசிட்டு வந்திருக்கோம். நாளைக்கு நாங்கள் வந்து காலை வரையற்ற வேலை நிறுத்த ஆரம்பிக்க போறோம். எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, அங்கன்வாடி துறையை 51 வருஷமா வந்து திட்டம் திட்டமா இருக்கு, இன்னை வரைக்கும் எங்களை பணி நிரந்தரம் படுத்தவே இல்லை. இதை வலியுறுத்தி தான் நாங்க வந்து காலை வரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்கவிருக்கிறோம். இந்த வேலை நிறுத்தத்தை தொடங்குறதால எங்களுடைய மேலதிகாரிகள் ஒரு சில பேர் எங்களை அடக்குமுறை செய்வதும், நீங்கள் இந்த காலை வரையற்ற வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்டால் உங்களை பணி நீக்கம் செய்யப்படும், இல்லை என்றால் உங்கள் மீது கடுமையான துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜனநாயக நாட்டுல எங்களை வந்து வந்து போராடி வாங்கறதுக்கு கூட விடமாட்டேன்றாங்களேன்றதான் எங்களுடைய வந்து மனக்குமுறலா இருக்கு. எங்களுடைய அதிகாரிகளுடைய அடக்குமுறை ரொம்ப அதிகமா இருக்கு.
எல்லா இடத்துலயும் என்ன பண்றாங்க, ஒரு ஒரு இடத்துலயும் மீட்டிங் வச்சு அந்தந்த திட்ட அலுவலரும் சூப்பர்வைசருங்களும் கிரேட் ஒன்னுங்களும் எல்லாரையும் மிரட்டி நாங்க போக மாட்டோம்னு சொல்லி எழுதி கொடுங்க, இல்லைன்னா உங்களை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டு ஒரே வாரத்துல புது ஆட்களை நாங்க பணி நியமனம் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு சட்டத்துல எல்லாம் இடம் கிடையாது அப்படி பண்றதுக்கு. இருந்தாலும் இவங்க மிரட்டிட்டு இருக்காங்க. அங்கன்வாடி துறைய பணி நிரந்தரம் படுத்தணும்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பே இருக்கு. அந்த தீர்ப்பை கூட இந்த அரசாங்கம் எங்களை வந்து சரி பண்ணி கொடுக்கல. இதை வந்து கூடிய விரைவில் மாண்புமிகு முதலமைச்சர் எங்க மாநில மையத்தை அழைத்து பேசி இதற்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். காலவரையற்ற வேலை நிறுத்தம் நாளைக்கு தொடங்குறோம். அதை தொடங்கி 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல கூப்பிட்டு அழைச்சி எங்களை பேசி எங்களுக்கு என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்க வந்து வந்துருவோம். இல்லைன்னா இந்த காலவரையற்ற வேலை நிறுத்தமானது தொடரும். ஆட்கள் வெகு கம்மியாக இருந்தாலும் நாங்க வந்து இந்த காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்குவதா நாங்க நிறுத்த போறது இல்லதான்ட்டு நாங்க அறிவிச்சுக்கிறோம்.
இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்து மாவட்ட திட்ட அலுவலருக்கு வந்து நாளையிலிருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்ய போறதா ஒரு தபால் கொடுக்க வந்தோம். இந்த தபால் கொடுக்கறதுக்கு முன்னாடியே பல கட்ட போராட்டங்களை சந்திச்சுட்டு தான் இங்க வந்திருக்கோம். நீங்க வந்து போகக்கூடாது, போனீங்கன்னா உங்க மீது வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும், உங்களை வந்து பணியில இருந்து நாங்க நீக்கிடுவோம் அப்படின்லாம் எங்களை வந்து மிரட்டிட்டு இருக்காங்க சில அதிகாரிகள். அதையும் நான் இந்த ஊடகங்க மூலமா நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அது நீங்க தீர்ப்பு வரும்போது நீங்களே பாத்துக்குவீங்க. ஏன்னா நாங்க வந்து ஒரு விரல் புரட்சி பண்ணோம். கடந்த அதிமுக பீரியட்ல வந்து நாங்க போராடினப்போ முன்னாள் முதலமைச்சர் முன்னாள் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது இந்த அரசாங்கம் உங்களை வந்து செவி சாய்க்காது, நீங்க அவங்க கிட்ட போய் மண்டையை உடைச்சிக்காதீங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க உங்களுக்கு பண்றோம்னு சொல்லிட்டு 313வது தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து நாங்க எல்லாரும் ஒரு விரல் புரட்சி பண்ணோம். எல்லாரும் வந்து இவங்களுக்கு வாக்களித்து இவர்களை வந்து முதலமைச்சரா நாங்க கொண்டு வந்தோம். ஆனா இன்னை வரைக்கும் எங்களை வந்து எங்களுக்கு எந்த விதமான கோரிக்கையும் நிறைவேற்றாம எங்களை இழுக்கடிச்சிட்டு வர்றது பெண்கள் முன்னேற்றம் பெண்கள் முன்னேற்றம் என்று சொல்லிட்டு இருக்கிற நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் மட்டுமே இருக்கிற அங்கன்வாடி துறையை ஏன் கண்டுகொள்ளவில்லை என்று தெரியல. இனி வரும் கால் இப்ப 5ஆம் தேதி சட்டசபை கூடுது. இந்த சட்டசபையிலயாச்சும் பெண்கள் என்ற காரணத்தை காட்டி எங்களை ஏதாச்சும் அறிவிப்பாருன்னு சொல்லிட்டு நாங்க நம்பிக்கையோட இருக்கிறோம்.